ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரிய சர்வதா. maars media நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூரிய பகவானின் பெயர்ச்சி. இது வரைக்கும் மகர ராசியில் இருக்கார். இப்போ அவர் எங்கே வரப்போறாருன்னு பார்த்தீங்கன்னா கும்ப ராசிக்கு வரார். பதிமூணு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினாலு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் கும்பராசியில் சஞ்சாரம் பண்ண போறார். பித்ருக்காரகன் பிதாமகன் சூரிய பகவான். அந்த சூரிய பகவான் கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாட்கள் சனீஸ்வர பகவானோடு சேர்ந்து பிரயாணம் பண்ண போறார். ரெண்டு பேருக்கும் ஆகாது. கரெக்டாக அப்பா புள்ள தான், ஆனால் ஆகாது. ஏன்னா சூரிய பகவான் தந்தையார், தந்தையார் சில இடத்துல விட்டு கொடுத்து போவார், சரி நம்ம குழந்தை தானேன்னு. ஆனால் சனீஸ்வர பகவான் உழைப்புக்காரகன், தர்மவான், நீதிமான், இப்படித்தான் இருக்கணும். இருந்தால் ஒரு சின்ன ஒரு அனுபவத்தை நான் உங்களுக்கு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி ஒர்க் பண்ணுறது தான் இந்த சனீஸ்வர பகவானோட வேலை. சனீஸ்வர பகவான் பற்றி பேசணும்னா பேசிக்கிட்டே போகலாம், நிறைய இருக்குது. சிவபெருமானையே ஆட்டி வச்சவர். அந்த வகையில் இந்த சனீஸ்வர பகவான் கும்பராசியில் இருக்கார். கூடவே இந்த சூரிய பகவான் அங்கே வந்து சேர்றார். முக்கியமாக பார்த்தீங்கன்னா எல்லாருமே ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல், அதாவது மார்ச் மாதம் ஒன்றாம் தேதியிலேருந்து மார்ச் மாதம் நாலாம் தேதி வரைக்கும் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன் அப்படின்னா சதயம் நாலாவது நட்சத்திரம், நாலாவது பாதம், சதயம் நட்சத்திரத்தில் நாலாவது பாதம், இந்த இடத்துல தான் சனீஸ்வர பகவான் இருந்துட்டு இருக்கார். சதயம் நாலாம் பாதத்துல தான் இந்த சனீஸ்வர பகவான் இருக்கார். இந்த அதே சதயம் நாலுல தான் இந்த சூரிய பகவானும் அந்த காலகட்டத்தில் போறார். ஸோ நெருக்கமான ஒரு இது இருக்கு. என்ன அப்போ நம்ம எல்லா விஷயத்துலையும் கவனமாக இருக்கணும். இந்த நாலு நாட்கள் நம்ம வந்து எல்லா விஷயத்துலையும் முக்கியமாக உடல் ஆரோக்கியம் இதிலெல்லாம் கவனமாக இருக்கணும். இந்த சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா கும்பராசியில பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் செவ்வாய் பகவானின் அவிட்டம் நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்றார். பத்தொன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் மூன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ராகு பகவானின் சதயம் நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்றார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் குரு பகவானின் பூரட்டாதி நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்றார். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதுருமை மேஷ ராசி நேர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா சூரிய பகவானின் பெயர்ச்சி. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம பூமியிலேருந்து பார்க்கறதுனால தான் ஆக்சுவலாக பூரிய பூ சூரிய பகவானுக்கு பெயர்ச்சியே கிடையாது. ஏன்னா சூரிய பகவான் எல்லா கிரகங்களுமே அந்தந்த இடத்துல அப்படியே நம்ம பூமியை வச்சு தான் அது அப்படியே சுழல்றது. ஸோ சூரிய பகவான் ஸ்டாண்டர்ட். அந்த வகையில் இந்த சூரிய பகவான் இங்கே நம்ம இங்கேருந்து பார்க்கும்போது சூரிய பகவானோட பெயர்ச்சி எப்படின்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கும்பராசிக்கு வர்றார்.
இது வரைக்கும் மகர ராசியில இருந்தார், உத்தராயணம் ஆரம்பம். இப்போ கும்பராசிக்கு வர்றார். கும்பராசியில் ஆல்ரெடி யார் இருக்காங்க? சனீஸ்வர பகவான் அங்கே தான் இருக்கார் அதே இடத்துல. அப்போ இந்த சூரிய பகவான் அங்கே போகிறார். ஸோ இந்த முப்பது நாட்கள் மேஷராசி என்பவர்களுக்கு எப்படிப்பட்ட நாட்கள் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இந்த சூரிய பகவான் யாருன்னா உங்களுக்கு பஞ்சமாதிபதி. அதுக்கு தான் எல்லாருக்குமே நான் சொல்லுவேன், சூரிய பகவான் வழிபாடு நீங்கள் தினந்தோறும் பண்ணணும். ஏன்னா பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி. இந்த பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி இப்போ ஜீவனஸ்தானத்துல இருந்து உங்களை பரபரப்பாக இயங்க வச்சார். கரெக்டா? உத்தியோகத்தில் இருக்கிறவங்களும் சரி, தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவங்களும் சரி, என் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கும் சரி, பரபரப்பாக இருந்தீங்க, சுறுசுறுப்பாக இருந்தீங்க. பட் உயர்வுன்னு வந்துதா பரவாயில்லைங்க, சூப்பர்னு சொல்ல முடியாது, பரவாயில்ல, ஏதோ ஓரளவுக்கு சர்வை பண்ணுற அளவுக்கு ஒரு முன்னேற்றம். அந்த வகையில் இந்த ஜீவனஸ்தானத்தை விட்டு விலகி இப்பொழுது லாபஸ்தானத்துக்கு வர்றாங்க. லாபஸ்தானத்துக்கு வர்றார் இந்த சூரிய பகவான், லாபஸ்தானத்துக்கு வர்றார். லாபம் உடனே எல்லாருமே என்ன நினைப்பாங்க, லாபங்கள் கொட்டோ கொட்டுன்னு கொட்ட போகிறது, சூப்பர். ஆனால் இந்த சூரிய பகவான் பதினோராம் இடத்துல இருக்கிறது ரொம்ப விசேஷம். உபஜயஸ்தானங்கள் அதில் ரொம்ப விசேஷம். மூணு ஆறு பத்து பதினொன்று ரொம்ப விசேஷம். ஆனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஜீவனஸ்தானத்தில் என்ன இருந்தாரோ கொடுத்தாரோ இந்த லாபஸ்தானத்தில் வந்துட்டு ஓரளவுக்கு உங்களுக்கு அனுகூலம் கொடுப்பார். ஏன்னா அங்கே தான் சனீஸ்வர பகவான் இருக்கார். சனீஸ்வர பகவான் மூணாம் பார்வை உங்கள் ஜென்மராசியை வர பார்த்துட்டு இருக்கார். கரெக்டாக? டென்ஷன், குழப்பம், ஆனால் தெளிவோடு வேலை செய்கிறீங்க. அந்த வேலையில தான் உங்களுக்கு நன்மை. ஆக இந்த இடத்துல என்னென்னா எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக, ஏன்னா இந்த சனீஸ்வர பகவானும் சூரிய பகவானும் சேர்றது மத்தியமமான பலன்கள் அப்படிங்கும்போது லாபஸ்தானத்தில் இருக்கும்போது எந்த அளவுக்கு நீங்கள் உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு கண்டிப்பாக லாபம் வருங்க. அது உண்மை. கண்டிப்பாக உத்தியோகத்தில் உங்களோட சுச்சுவேஷன் என்ன, உங்களோட பொசிஷன் என்ன, உங்களோட டெசிக்னேஷன் என்ன, அதை மட்டும் பாருங்கள், அதை ஒர்க் பண்ணுங்க, சூப்பராக உங்களுக்கு ஒரு உயர்வு கிடைக்கும். தொழில் வியாபாரம் எல்லாரையும் கொஞ்சம் அப்படியே கவர் பண்ணுங்க, கோபப்படாமல் அப்படியே கவர் பண்ணுங்க. பணியாளர்களை கூட தட்டி கொடுத்து வேலை வாங்குங்க. புரியுறதா? ரொம்ப அற்புதமான ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். குடும்பத்தில் இருந்து வந்து குழப்பங்கள் கொஞ்சம் குறையும், ஸ்லைட்டாக ஓரளவுக்கு பரவாயில்ல. ஏன்னா இந்த குரு பகவானும் வக்கர நிவர்த்தி அடைஞ்சு ரெண்டாம் இடத்துல இருக்கிறது ஓரளவுக்கு உங்களுக்கு ஒரு உயர்வை கொடுக்குறார் குரு பகவான். அந்த அளவுக்கு ஒரு முன்னேற்றம். பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் உங்கள் ராசிநாதனும் அஷ்டமாதிபதியான செவ்வாய் பகவானின் அவிட்டம் நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்றார். இந்த நேரத்தில் உங்களுக்கு வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்க போட்ட திட்டம் வெற்றி அடையும். உத்தியோகத்தில் ஒரு உயர்வு கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். இந்த காலகட்டம் இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா உங்களோட உடல் ஆரோக்கியம் பரவாயில்லை. ஆனால் ஒருத்தர் சில பேருக்கு மருத்துவ செலவுகள் வரலாம். அதனால் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா உங்கள் ராசிநாதனோட நட்சத்திர சாரத்தில் இவர் வர்றார். சரியா? இவரும் கொஞ்சம் நெருப்பு கிரகம், உங்களுக்கே தெரியும். செவ்வாயும் இரத்த கிரகம். அப்புறம் கவனமாக இருங்க. சரியா?
பத்தொன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் மூன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ராகுவின் சதய நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் வரார். ராகுவுக்கும் சூரிய பகவானுக்கும் ஆகாது. கரெக்டா? அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா எல்லா விஷயத்துலையும் கவனம் எடுத்துக்கணும். லாபம் மட்டும்தான் முக்கியம். ஏன்னா லாபஸ்தானம், லாபம் மட்டும்தான் முக்கியங்கிறத குறிக்கோள் வச்சுக்கிட்டு போங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களும் சரி, தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவங்களும் சரி, குடும்பத்தில் கூட அப்படியே அனுசரித்து போங்க. டென்ஷன் இருக்கும், யாருக்கு தான் டென்ஷன் இல்லை? கண்டிப்பாக அந்த டென்ஷனை அப்படியே நீங்கள் வந்து வேற மாதிரி கொண்டு போயிடுங்க. கொண்டு போய் உங்கள் உடல் ஆரோக்கியத்தை கவனிக்கிறதுனாலே ஓரளவுக்கு உங்களுக்கு தெளிவுகள் கிடைக்கும். இருந்தாலும் ராகுவின் சதயம் அப்படிங்கும்போது சதயம் ஒரு ஆற்றல் நிறைந்த நட்சத்திரம், சரியா? அந்த வகையில் எப்போவுமே பார்த்தீங்கன்னா திருவாதிரை, சுவாதி, சதயம் இந்த மூணுமே கொஞ்சம் ஆளுமை நிறைந்த ஒரு இது. அந்த வகையில் இந்த ஆளுமை உங்களுக்கு அதிகமாகும், பவர் பவர் கிடைக்கும். இப்படித்தான் இருக்கணும் அப்படின்னா. ஸோ அதனாலே ஒரு லாபம் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ஒன்பது பன்னிரெண்டு கூடிய அதிபதி குரு பகவானின் பூரட்டாதி நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணுற இந்த நேரத்தில் தந்தையார் மூலமாக உங்களுக்கு லாபம் வரும். தந்தையார் மூலமாக என்ன லாபம்? பிதுரார்ஜித சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. திடீர்னு ஒரு வெளியூர் வெளிநாடு செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலமாகவே உங்களுக்கு ஒரு அபிவிருத்தி, தன அபிவிருத்தி கிடைக்கும். தனம் தனம்னு அலைஞ்சு கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, கரெக்டா? அந்த தனம் விருத்தி அடையும். குடும்பத்தில் இருந்த அந்த குழப்பங்கள் குறையும். சந்தோஷமான ஒரு சூழல் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த இடமாற்றம், வீடு மாற்றணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்குலாம் இது அற்புதமான ஒரு காலகட்டம். ஒன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் சதயம் நட்சத்திரம் நாலாவது பாதத்தில் இந்த சனீஸ்வர பகவான் இப்போ ட்ராவல் பண்ணிட்டு இருக்கார். சூரிய பகவான் அங்கேயே வர்றார். ஸோ இந்த காலகட்டத்தில் நீங்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும், எடுக்கிற காரியங்களில் கவனமாக இருக்கணும், உத்தியோகத்தில் கவனமாக இருக்கணும், தொழில் வியாபாரத்தில் கவனமாக இருக்கணும், பேசுகிற வார்த்தைகளில் கவனமாக இருக்கணும், முக்கியமாக இந்த வாகன பயணங்களில் கவனமாக இருக்கணும். அப்போ தான் ரொம்ப நல்லது, சரியா? ஏன்னா இந்த காலகட்டம் கொஞ்சம் கடுமையான காலகட்டமாக இருக்கும் எல்லாருக்குமே. உங்களுக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு இதாக இருக்கும், இருந்தாலும் கொஞ்சம் அப்படி ஃபைட் பண்ணி முன்னேறுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். ஸோ கவனமாக இருந்தால் போதும். அதுக்கு தான் தினந்தோறும் சூரிய வழிபாடு பண்ணுங்க. ஆதித்ய ஹிருதயம் சொல்லுங்க, ரொம்ப அற்புதம். ஆதித்ய ஹிருதயம் தெரியலையா? யூடியூப்பில் போட்டு கேளுங்கோ, அது ரொம்ப அற்புதமான பலன். வீட்டில் அப்படியே ஒரு வைப்ரேஷன் கிடைக்கும், புரியுதா? நமக்கு சொல்ல தெரியலனாலும் கவலைப்பட வேண்டாம், புரியுதா? எப்போவுமே அது ஒன்று வச்சுக்கோங்க, ஏகலைவன் மாதிரி பார்த்தே கற்றுக்கணும். அவ்வளோ முடிஞ்சதா கற்றுக்கோங்க, இல்லையா கேளுங்க. ரொம்ப அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரம் சூரிய வழிபாடு, ஆதித்ய ஹிருதயம் சொல்றதுனாலே உங்களுக்கு இந்த பஞ்சமாதிபதி லாபஸ்தானத்தில் சனீஸ்வர பகவான் இணைந்து ஒரு அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.